ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதால், உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை சந்திப்பதால், உயிர்த்த ஆண்டவர் இயேசு நம்மோடு இருப்பதால் எத்தகைய ஆசிரையும் எத்தகைய அருள் வரங்களையும் எத்தகைய ஆற்றலையும் ஒரு மனிதன் பெறுகிறான் என்பதற்கு மிக சிறந்த ஒரு அடையாளம் இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்ட இந்த இறை வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு பல முறை சீடர்களுக்கு, மகதலா மரியாவுக்கு, மற்ற மரியா மற்றும் சில பெண்களுக்கு ஆண்டவர் இயேசு தோன்றுகிறார். அவர்கள் பார்த்த அந்த ஆண்டவர் இயேசுவை, அவர்கள் அனுபவித்த அந்த ஆண்டவர் இயேசுவை அவர்கள் அறிவிப்பதற்காக விரைந்து சென்று முதல்லே சொன்ன இடம் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களுக்கு தான். இந்த ஆண்டவர் இயேசுடைய சீடருடைய மனநிலை எப்படி இருந்தது? ஆண்டவர் இயேசு இறந்த பிறகு ஆண்டவர் இயேசுவை எப்படி நாம் பார்ப்பது? ஆண்டவர் இயேசுவை எந்த வழிகளில் நாம் சந்திப்பது? எந்த ஒரு மன கவலையோடு, ஒரு விதமான பயம், யாருக்கு? தலைமை குருக்களை நினைத்து, மறைநூல் அறிஞர்களை எல்லாம் நினைத்து, ஆண்டவர் இயேசுவை கொலை செய்வதெல்லாம் நினைத்து ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே இந்த மகதலா மரியா மற்றும் சில பெண் அனைவரும் இந்த ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியான செய்தியை அவர்களுக்கு அறிவிக்க போகிற போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நற்செய்தி தொடக்கத்திலிருந்து கடைசி வரை 3 முறை ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு தன்னையே அவர் அழகாக வெளிப்படுத்துகிறார். இந்த 3 முறையும் ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் நம்பாமல் ஒரு பயத்தோடு இருக்கிற வேளையில்தான் ஆண்டவர் இயேசு அந்த சீடர்களை கடிந்து கொள்கிறார் என்பதை நற்செய்தியினுடைய இறுதியிலே நாம் பார்க்கிறோம். இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்காத நிலையிலும் கூட, அவரை நம்பாத நிலையிலும் கூட கடைசியாக நற்செய்தி சொல்வது, உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பணியை இந்த சீடர்களிடத்திலே ஆண்டவர் ஒப்படைக்கிறார். ஆகவே சீடர்கள் ஆண்டவர் இயேசு நம்பவில்லை, ஆனால் ஆண்டவர் இயேசு சீடர்களை நம்பி இந்த பணியை அவரிடத்திலே ஒப்படைக்கிறார். இந்த பணியை தன்னுடைய சீடர்களிடத்திலே ஒப்படைக்கிற போது அவர் இந்த சீடர்கள் கண்டிப்பாக செய்வார்கள், ஆண்டவர் இயேசு அவர்களோடு உடன் இருப்பார் என்பதற்காகத்தான் இத்தகைய மாபெரும் பணியை அவரிடத்திலே ஒப்படைக்கிறார்.
இந்த ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகுதான் அரும் அடையாளங்களை சீடர்கள் கண்டார்கள், அரும் அடையாளங்களை சீடர்கள் அனுபவித்தார்கள், அரும் அடையாளங்களை இந்த சீடர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டார்கள். அந்த உயிர்த்த ஆண்டவர் இயேசுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகுதான் அவர்கள் புதிய ஆற்றலை பெற்றவர்களாக, புதிய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக, புதிய அடையாளங்களை அவர்கள் பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதை இந்த முதல் வாசகம் கூட அழகாக சொல்கிறது. நாங்கள் யாருக்கு பயப்பட வேண்டும்? உங்களுக்கா அல்லது ஆண்டவர் இயேசுவுக்கா? அவரை பற்றி எங்களுக்கு அறிவிக்காமல் இருக்கவே முடியாது என்ற ஒரு நம்பிக்கையை அந்த தலைமை கொடுக்கிறதிலே அழகாக அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். ஆகவே நாம் யாரிடம் நம்பிக்கை கொள்வது? இந்த உயிர்த்த ஆண்டவர் இயேசுவே நாம் நம்பிக்கை கொள்ளுகிற வேளையில் ஆண்டவர் அரும் அடையாளங்களை சீடர்களுக்கு வெளிப்படுத்தியது போல, நேற்று நாளிலே அதிகமான மீன்பாடுகளை அவர்கள் கொடுத்தது போல, நமக்கும் அந்த நம்பிக்கையின் வழியாக உயிர்த்த ஆண்டவர் இயேசு பல்வேறு அடையாளங்களை நமக்கு தருகிறார். எனவே ஆண்டவரோடு நாம் உடன் இருக்கிற போது, ஆண்டவரை நம்புகிற போது, ஆண்டவரை நாம் சந்திக்கிற போது, சீடர்கள் பெற்ற அதே ஆசிரையும் அருளையும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அதே வேளையில் நம்முடைய நம்பிக்கையை அவர் எதிர்பார்க்கிறார். அதை விசுவாசத்தோடும் நம்பிக்கை உள்ள மக்களாக நாம் வாழ ஆண்டவர் நம்மை நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.